வணக்கம் நண்பர்களே, தேநீர் நேரத்தில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. கடந்த ஒரு வாரமாக ஒரே பிரச்சனை தான் எல்லா சோஷியல் மீடியாவிலையும் போய்கிட்டு இருக்கு. அது கமல் பேசிய அந்த சர்ச்சைக்குரிய பேச்சு என்பதாக போய்கிட்டே இருக்குது. அந்த thuglife திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய அந்த கேசட் வெளியீட்டு விழாவில் போகிற போக்கில் இயல்பாக பேசிக்கொண்டே போகிறவர் கர்நாடகத்துலேருந்து அந்த நடிகர் சிவராஜ் அவர் வந்து அமர்ந்திருக்கிறார். அவரை வந்து தன்னோட சேர்த்து பேசுகிற போது எங்கள் மொழியிலிருந்து தான் உங்கள் மொழி வந்தது அப்படின்னு போகிற போக்கில் அந்த வார்த்தையை சொல்கிறார். அப்படி சொல்லுகிற போது அது என்ன ஆகுதுன்னா, கர்நாடகாவில் மிகப்பெரிய ஒரு அரசியல் சர்ச்சையாக, உணர்ச்சி பூர்வமான சர்ச்சையாக மாறிவிடுகிறது. இப்போ வந்து அங்கே பார்த்தா ஒரே போராட்டம், உங்கள் திரைப்படத்தை எங்கே வெளியிட முடியாத, அவர் அப்படி இப்படி அப்படிங்கிறது, அவருடைய பேனரை கிழிக்கிறது, அவருடைய போஸ்டர்லெல்லாம் செருப்பால் அடிக்கிறதுன்னு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை அங்கே கிளப்பிருச்சு. இப்போது அரசியலாக்கப்பட்டு விட்டது அது பிரச்சனை. அதுதான் இப்போ தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்ததா, அது எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரும் பிரச்சனையாக, அது ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனையாக மாறிவிட்டது, அரசியல் பிரச்சனையாக மாறிவிட்டதுங்கிறது தான் அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன் நான். இப்போ இங்கே இந்த பக்கம் வந்தால் நம்ம இந்த பக்கத்தில் வந்து ஒரு சில பேர் கமலை ஆதரித்து பேசுகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு விகடன் டிவி அவங்க தான் ஒரு தமிழ் அறிஞரை பேட்டி எடுத்து போட்டாங்க. அப்புறம் புதிய தலைமுறை கூட இது உடனே ஆய்வு செய்கிறாங்க. இந்திய மொழி குடும்பங்கள், இந்தோ ஆரிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு அந்த மொழி குடும்பங்கள் ஒரு 4 மொழி குடும்பங்களெல்லாம் எடுத்து போட்டு அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி எப்படி பார்த்தாலும் ஒரு மொழியியலாளர்கள் பேச வேண்டிய ஒரு அருமையான விஷயம் இது. இது ஆழமான அகலமான விஷயமும் கூட. தமிழ் திராவிட மொழி குடும்பத்தில் தமிழ் என்பது ஒரு மூத்த மொழி அப்படிங்கிறது வந்து பல ஆண்டுகளாக பல ஆய்வுகளில் நிறுவியிருக்கிறாங்க. நம்முடைய தேவநேய பாவாணர், எல்லாவற்றுக்கும் மேலாக தேவநேய பாவாணர் தன்னுடைய நூலில் அது பல இடங்களில் நிறுவியிருக்கிறார். தமிழ் மூத்த மொழி, அதுதான் எல்லாத்துக்கும், அதுலேருந்து தான் பிற மொழிகள் வந்தது என்பதைப் போல தமிழ் மொழியியல் அறிஞர்கள் பலர் பேசியிருக்கிறார்கள். கால்டுவெல் பேசியிருக்கிறாரு, அவருக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க, அவருக்கு பின்னாடி பேசியிருக்கிறாங்க. மனோன்மணியம் சுந்தரம் வந்து தன்னுடைய நீராரும் கடலோடு தன்னுடைய பாடல்லையே இந்த பாடல் ஒரு 4 வரி எழுதுகிறாரு. தமிழில் இருந்து தான் பிற மொழிகள்லாம் வந்தது, கன்னடம், தெலுங்கு, மலையாளம்லாம் வந்ததுங்கிற அந்த மொழியெல்லாம் எழுதிட்டு அப்படிப்பட்ட சீரிழமை திறம்பியந்து வாழ்த்துதும் என்னம்னா அந்த 4 வரியை எடுத்துட்டாங்க. இப்போது அந்த 4 வரி இல்லாமல் தான் நாம் இப்போது அந்த தமிழ் தாய் வாழ்த்தையை பாடிக்கிட்டு இருக்கோம். உண்மையான தமிழ் தாய் வாழ்த்து மனோன்மணியம் சுந்தரம் அவர்கள் எழுதினதில் அது இருக்குது, அந்த 4 வரி. இப்போ அதெல்லாம் இப்போ இப்படி ஆராய்ச்சிக்கு போனோம்னா இது ஒரு மொழியியல் அறிஞர்கள் பேச வேண்டிய ஒரு விஷயம், எந்த மொழியிலிருந்து எந்த மொழி வந்தது அப்படின்னு. ஆனால் ஒரு பொதுவான கருத்தில் இவங்க யாரும் வேறுபாடு காட்டல. என்னென்னா, இந்த தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படிப்பட்ட இந்த திராவிட மொழிகள் எல்லாம் ஒரு குடும்பத்தை சேர்ந்த மொழிகள், ஒரு சகோதர மொழிகள், சகோதரி மொழிகள் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழில் இருந்து தான் தெலுங்கு வந்தது, தமிழில் இருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு ஒன்று சொல்லுகிற போது அது உணர்வுபூர்வமாக அந்த மொழியியல், அது அந்த மொழியியல் அறிவு அந்த நிலையிலிருந்து கடந்து உணர்வு நிலைக்கு போயிடுறாங்க அவங்க. அப்போ வந்து இது வந்து உங்கள் மொழியிலேருந்து தான் எங்கள் மொழி வந்ததா, அப்போ உங்கள் மொழியை விட எங்கள் மொழி அப்படி தாழ்ந்ததாங்கிற மாதிரியான உணர்ச்சி பூர்வமாக அதை அரசியல் செய்து விடுகிறார்கள். அதுதான் இங்கே பிரச்சனையாயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாகிவிட்டது. இப்போ இது எல்லாரும் அங்கங்கே பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய தமிழ் சான்றோர்கள் யாரும் இதுக்கு வலுவாக இதை குரல் கொடுத்து வலுவாக பேசின மாதிரி தெரியல. யாரோ ஒரு சிலர் அங்கங்கே பேசுகிறாங்களே தவிர, ஏன் தமிழகத்தை சார்ந்த தமிழ் அறிஞர்கள் ஏன் இதை யாரும் வாய் திறக்கலை? பெரிய பெரிய பேச்சாளர்கள்னு இருக்கக்கூடியவர்கள் கூட ஏன் இது குறித்து பேசலை? ஏன் கமல் ஒருவர் நடிகர், ஒரு நடிகர் சொன்ன கருத்துக்கு நாம ஏன் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்களான்னு கூட தெரியல. ஏன் யார் பேசுகிறாங்கிறது விஷயம் இல்லை. அவரும் ஒரு சாதாரண மனிதர் இல்லை, ஒரு மூத்த கலைஞர், ஒரு பெரும் ஒரு அறிவுஜீவியான ஒரு கலைஞர் அவர். அதை நம்ம மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்டவர் ஒரு கருத்து சொல்கிறார், அது தமிழ் சார்ந்த கருத்தாக சொல்கிறார். எனக்கு தெரிந்தது என்னுடைய ஆசிரியர்கள் கற்பித்ததுன்னு வேற அவர் வந்து மறுபடியும் அதை டிஃபெண்ட் பண்ணுறார். ஆகவே நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு டிஃபெண்ட் பண்ணுறார் அதை. அப்படி இருக்கிற போது மிக பெரும் தமிழறிஞர்கள் அல்லது பேச்சாளர்கள், தமிழ் பேச்சாளர்கள் அப்படி இப்படின்னு இருக்கிறவங்க யாரும் ஏன் இதை வலியுறுத்தி பேசலை? அல்லது அதே போல் திரைப்பட நடிகர்கள் கூட யாரும் பெருசாக இதுக்கு வாய் திறந்து ஏன் பேசலை அப்படின்னா, எல்லாமே இதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வருது. ஆகவே இது அறிவுபூர்வமான விஷயம். இந்த அறிவுபூர்வமான விஷயத்தை ஆராய்ச்சி செய்யணும் அல்லது ஆரோக்கியமான விவாதத்தை நடத்தணும். அப்படி தான் இதை அணுகணுமே தவிர உடனே உணர்ச்சி வசப்பட்டு இங்கும் அங்குமாக பேசி இதை உணர்ச்சி வசப்பட்டு மக்களை ஏற்கனவே 1000 பிரச்சனைகள், 1000 சண்டைகள், 1000 வன்முறைகள் இருக்கிற இந்த நம்முடைய நாட்டில் இதையும் ஒரு பிரச்சனையாக்கி இது மூலமாகவும் சண்டை போட்டு இதை மூலமாகவும் மனிதர்களை பிரிக்கிற வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னு யோசிக்க தோணுது. ஃபைனலாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இது குறித்து நான் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டேன். பலர் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் அருமையான ஒரு விஷயம் இன்றைக்கி காலையில் இயக்குனர் செல்வமணி பேசுகிற போக்கில் ஒரு அழகான விஷயத்தை சொன்னார். நீங்கள் வந்து கர்நாடகாவில் இருக்கிறவர்கள் கமல் அவர்களுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து அவருடைய மக்கள் நீதி மய்யம் அந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம், அந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, அப்படி உங்கள் எதிர்ப்பு தெரிவிங்க. அதை விட்டுட்டு திரைப்படத்தை ஓட விட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சினிமா துறையில் கை வைக்காதீங்கன்னு சொன்னார். 1. 2, கமல் போன்றவர்களுக்கும் அவர் ஒரு அருமையான விஷயத்தை சொன்னார். நீங்கள் தயவுசெய்து ஒன்று அரசியலுக்கு போகிறதா இருந்தால் அரசியலுக்கு போயிடுங்க, இல்லையா சினிமாக்குள்ளே இருங்க. சினிமாக்குள்ளே இருந்தீங்கன்னா இது மாதிரி திரைப்படங்கள் வெளியிடப்படுகிற நேரத்தில் முரண்பாடான உங்களுடைய ஜாதி, மதம், மொழி இப்படி எந்த விதமான கருத்துக்களை நீங்கள் வெளியிட்டு பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா சினிமா பாதிக்கப்படுங்கிறார். அருமையான விஷயம். ரெண்டு விஷயமுமே. கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறார், அரசியல் மனிதர்களை பிரிக்கும்.
ஆனால் சினிமா மனிதர்களை ஒன்றிணைக்கும் அப்படிங்கிறார். நீங்கள் இந்த தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் வந்து கன்னட மொழி நடிகர்கள், தெலுங்கு, மலையாளம் எல்லா நடிகர்கள், டெக்னீஷியன் எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு இடமாக இந்த தமிழகம் வந்து தொன்று தொட்டே இருந்திருக்கிறது. சினிமா துறை ஆரம்பித்த காலத்துலேருந்து அப்படி தான் இருக்குது. ஆகவே அரசியல் பேசுபவர்கள் அதை அரசியல் மேடைகளில் பயன்படுத்துங்கள், அதை வந்து சினிமாக்குள்ளே அரசியல் பண்ணிடாதீங்க அப்படின்னு அவர் அருமையான விஷயம் சொல்கிறார். யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே நாம் போகிற போக்கில் கருத்துக்களை சொல்லுகிறவர்கள் என்பவர்கள் கவனித்து தான் ஒரு விஷயங்களை எங்கே பேசுகிறோம், என்ன பேசுகிறோங்கிறத விட அதை எங்கே பேசுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு பிரச்சனையினுடைய வடிவம் மாறுகிறது என்பதை இந்த சர்ச்சையும் நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே நாம் என்ன பேசுகிறோங்கிறது விஷயம் இல்லை, எங்கே பேசுகிறோம் அப்படிங்கிறத நாம் கவனித்து பேச வேண்டியிருக்கிறது. இது நம் எல்லோருக்குமான பாடமும் கூட.